வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கத்தில் விஸ்வநாதபுரம் அருகில் இரண்டு பிஹெச்கே flat விற்பனைக்கு உள்ளது. இரண்டு தளத்தை கொண்ட குடியிருப்பில் முதல் தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு. கார் பார்க்கிங் வசதி உண்டு. இருபது வருடம் ஆகிறது. தெற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. மொத்தம் ஆறு flat மட்டும். இந்த அழகிய வீடு எழுநூற்று அறுபது சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் முன்னூற்று எழுபது சதுர அடி ஆகும். இதன் விலை அறுபத்தைந்து லட்சம் நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம் மற்றும் கோவில், மருத்துவமனை, ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் சாய் ரியாலிட்டி. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம் தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கத்தில் விஸ்வநாதபுரம் அருகில் இரண்டு பிஹெச்கே flat விற்பனைக்கு உள்ளது. இரண்டு தளத்தை கொண்ட குடியிருப்பில் முதல் தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு. கார் பார்க்கிங் வசதி உண்டு. இருபது வருடம் ஆகிறது. தெற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. மொத்தம் ஆறு flat மட்டும். இந்த அழகிய வீடு எழுநூற்று அறுபது சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் முன்னூற்று எழுபது சதுர அடி ஆகும். இதன் விலை அறுபத்தைந்து லட்சம் நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம் மற்றும் கோவில், மருத்துவமனை, ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் சாய் ரியாலிட்டி. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம் தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SaiRealty Kodambakkam.